நாங்கள் எல்லாரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பிராட்டியூரில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றோம்.
மகிழ்முற்றத்திற்கான ஹவுஸ் மேனியை எங்க வார்டு எங்க வார்டு கவுன்சிலர் ஐயா திரு ராமதாஸ் திரு ராமதாஸ் வாங்கி தந்திருக்காரு. என்னோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
வாரம் வாரம் புதன்கிழமை இதை எங்க போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதை வாங்கி கொடுத்த கவுன்சிலருக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆஷா தேவி, பிராட்டியூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியோட தலைமை ஆசிரியர். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அருமையான இந்த பள்ளி கட்டடத்தை மாண்புமிகு நிர்வாக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் பரிந்துரையின் பேரில் நமது மாமன்ற உறுப்பினர் திரு ராம்தாஸ் அவர்கள் முயற்சியால் இந்த பகுதிக்கு மிகப்பெரிய பள்ளி கட்டடம் எழுந்துள்ளது. இந்த பகுதி மக்களும் மாணவ செல்வங்களும் இதனால் ரொம்ப பயனடைகிறாங்க. எங்களது மாமன்ற உறுப்பினர் அவர்கள் கவுன்சிலர் மாதிரி நடந்துக்காம உடன் பிறந்த சகோதரர் மாதிரி நடந்துக்குவாங்க. பள்ளிக்கு எந்த வித உதவினாலும் உடனே ஓடோடி வந்து செய்வாங்க. இப்போ கூட மகிழ் முற்றத்துக்கு செயல்பாடுகளுக்காக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற பிரிவுகளில் ஐந்து குழுக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவ செல்வங்களுக்கு ஹவுஸ் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்படி பள்ளிக்கு எந்த தேவைனாலும் சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, இது போன்ற நிகழ்வுகளில் மாணவ செல்வங்களுக்கு பரிசுகள் வழங்கி மகிழ்வாங்க. அதே மாதிரி ஆண்டு விழா சமயங்களில் ஆண்டு விழா சிறப்பாக நடத்த மிகவும் உதவியாக இருப்பாங்க. இப்படியாக எங்களது பிராட்டியூர் நடுநிலைப் பள்ளியின் வளர்ச்சிக்கு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் மாமன்ற உறுப்பினர் அவர்கள் திறம்பட செயலாற்றி வருகிறார். அவருக்கு பள்ளியின் சார்பிலும் பிராட்டியூர் பகுதி மக்களின் சார்பிலும் ஆசிரியர்கள் சார்பிலும் மாணவர் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.